திருக்கோயிலை சார்ந்து இருக்கக்கூடிய அத்துணை உறவுகளுக்கும் என சென்ற காலத்தினுடைய குறைகளும் குற்றங்களும் நீக்கம் பெற்று எதிர்காலத்தில் அவரவர்களுடைய வாழ்வில் சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு என்று சொல்லப்படக்கூடிய எல்லா வகையான வளங்களையும் நலங்களையும் எல்லாம் வல்ல பெருமாட்டி அருள் புரியுமாறு விண்ணப்பித்து நம்முடைய அருள் ஞான பேரொளி என்று சொல்லப்படக்கூடிய ஞான சம்பந்த பெருமை செய்த அற்புத பதிவு திருப்ப திருவிண்ணப்பம் செய்து நடத்துகின்றது.
போடா பாடு அப்படியா.
திருச்சிற்றம்பலம். வேதநெறி தழைத்து பொங்க மிகு சைவத்துறை விளங்க பூதப் பரம்பரை புரிய புனிதவாய் மலர்ந்தருள சீதவளவைய புகழி திருஞான சம்பந்த பாதமலத்தலை கொண்டு திருத்தொண்டு பரவுவான். பாதமலத்தலை கொண்டு திருத்தொண்டு பரவுவான்.
கோவம் மட்டும் வரும் நல்லா.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் வென்றாய் போற்றி, கற்றாங்கரியோங்கி கணியை வாராமே செற்றார் வாழ்வில்லை சித்தம் வளமேய முற்றாவின் நின்னல் முதல்வன் வாரமே பற்றாடின்றாரை பற்றா பாவமே பரப்பை படுத்தெங்கும் பசுவே
லே ராமு, பில்லு நின்று வந்தியா? வீட்டு சாவி எங்கண்ணா இருக்கு? வீட்டு சாவி எங்க வச்சிருக்கீங்க?
எந்த வீடு சார்?
தெரியோங்கும் சிறப்ப வாழ்வில்லை சித்தம்
எந்த வீடு சார்? யாருது வீடு? சசி அங்கதான் இருக்கு.
கூப்பிட்றாங்க பாருங்க.
வளமேய பிறப்பில் நெடுமானை பின்னால் சடையானை மரப்பிலாகண்டே மையல் தீவாரே மையாவும் கண்ணார் மாட நெடுவீதி கையாரந்தோச்சும் களி சூழ்கில்லையுள்
வீடு சாவி ஜெயா வந்துட்டு இருக்கு. எங்க வீட்டு ச- சசி அங்கதான் இருக்கு, வீட்டுல தான் இருக்கு.
போ, ஓடு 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 ஓடு.
பொய்யாமறைவாடு புரிந்தான் உலகேத்த செய்யான் உரை கோயில் சித்தம் வளர்ந்தானே நிறைவன் கொடி மாடம் நெற்றி நேர்த்தீண்ட பிறைவன் நிறைத்தாக்கும் பேரம் வளர்ந்தில்லை சிறை வந்தரையோவா சித்தம் வளமே இறைவன் கடலேத்தும் இன்பம் இன்பமே. ஓம் செல்வ நெடுமாடம் சென்று சேனோங்கி செல்வ மதியோய செல்வம் உயர்கின்ற செல்வ வாழ்வில்லை சிற்றம் வளரேய செல்வம் கடலேத்தும் செல்வம் செல்வமே வருமாந்தளிர்மேனி வாரோதாகலாம் திருமாலில்லையுள் சிற்றம்பலமே கருமானுரியாடை கரைசே கண்டதும் பெருமாள் கடலல்லார் பேனாருள்ளமே அலையார் புனல் சூடி ஆகதொரு பாகம் மலையான் மகளோடு மகிழ்ந்தான் உலகேத்த சிலையாலே இல்லையான் சிற்றம் வளர்ந்தன்னை தலையார் வணங்குவார் தலையானாகவே ஊர்வாளர் கண்டன் வழியை குறைவித்து
போட்டு போ. அப்படியெல்லாம் வச்சுட்டு போ. போட்டு போ. போட்டு போ. அப்படியே அப்படியே போட்டு போ. கொண்டு விட்டு வந்து அப்பதான் போகும் அது. வா, போயிடும் வா. பார்த்து வா. போயிடும் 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 விடு. போதும் போட்டும் விடு.
சீராளே மல்கு சிற்றம்பலமேய நீரார் சடையானை மித்தல் ஏத்துவார் தீரானோயெல்லாம் தீர்தல் திங்களே போனா கணையானும் புரிதாமரையானும் காணா கடலேத்த கனலாய் பொங்கினான் சேனார் வாழ்வில்லை சிற்றம் வளமேய வானானோரெல்லாம் வாழாமாயிருமே. பட்டை துவராடை படிமங்கொண்டாடும் முட்டை கட்டுரை மொழிக கேளாதே சித்தர் வாழ்வில்லை சிற்றம் வளமே நட்ட பெருமானே நாளும் தொழுவோமே ஞான துயர்காளி ஞான சம்பந்தன் சீலத்தார் கொள்கை சிற்றம் வளமேயே சூழ தடையானை சொன்ன தமிழ்மாலை கோலத்தார்வாட வல்லார்
போயிட்டா?
சூழ படையானை சொன்ன தமிழ்நாளை கோல காக்காட வல்லார் நல்லாரே.
இந்தா தம்பி.
செந்தில் போற்றி, இன்று எனக்கு ஆறுமுகனாய் போற்றி, ஆடகரை முல்லைக்கரசே போற்றி, கூடல் இறங்கு குருமணி போற்றி போற்றி ஓம்.
அரே பார்வதியே மகாதேவா, என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கிறைவா போற்றி, கனவார்கள் அரசே போற்றி, கைலை மலையானே போற்றி, அருணூர் அமர்ந்த அரசே போற்றி, ஐயா போற்றி போற்றி. அன்பார்ந்த நேயர்களே, பக்தர்களே, தற்பொழுது இந்த நாவலர்கள் பாடிய அந்த நாவலர்களுக்கும் நன்றி செலுத்தும் வகையிலே இந்த நாவலர் துதியை முதலாவதாக கொண்டு ஐயா அவர்கள் பாடிய தேவாரத்தை முதலாவதாக கொண்டு இந்த நாவலர் துதியை பாடுகின்றேன். ஊழியர்கோன் எப்படித்த புகலியர்கோன் கடல் போற்றி, ஆழிமிசையின் ஆழிமிசை கண்ணிதற்குள் அணைந்த பிரானடை போற்றி, வாழி திருநாவலூரான் நாவலூர் வன்தொண்டர் படம் போற்றி, ஊழிமலி வேற்று வாத ஊரா திருதாள் போற்றி போற்றி. இப்பொழுது பன்னிரண்டு திருமுறைகளையும் ஒவ்வொரு பாடலாக இப்பொழுது பாடுகின்றோம். முதல் திருமுறை முதல் திருமுறையாக ஐயா அவர்கள் பாடியிருப்பார்கள், இருந்தாலும் நான் முதல் திருமுறையாக பாடுகின்றேன். தோடுடைய செவியன் விடையேறியோ தூவன்மதி சூடி, காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனை நான் பணிந்தே தருள் செய்த பிரமாபுரமேவிய பெம்மான் இவனல்லோ. இதுதான் முதல் திருமுறை. இது வந்து என்னன்னு சொன்னா நம்முடைய அத நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் நம்முடைய அதாவது சீர்காழி பதிகத்திலே முதலாவதாக பாடிய திருமுறை என்னன்னு சொன்னால் இதுதான் முதல் திருமுறை. அடுத்ததாக இரண்டாம் திருமுறை, மந்திரமாவதும் நீரு, மந்திரமாவதும் நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவதும் நீரு, துதிக்கப்படுவதும் நீரு, தந்திரமாவதும் நீரு, சமயத்தில் உள்ளதும் நீரு, செந்துவர் வாயுமை பங்கன், செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. மதுரை மதுரையில் உள்ளது சொல்லக்கூடியது. அடுத்ததாக மூன்றாம் திருமுறை, மண்ணில் நல்ல வண்ணம் மாறலாம் வையகரும் எண்ணில் நல்லதற்கோதோர் குறைவிலாய் கண்ணில் நல்லதோர் கரும் கமல வளநகர் பொன்னில் நல்ல வல்லாடும் பெருந்தகையாத்தே அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததாக.
நான்காம் திருமுறை சொற்றுணை வேதியன் வந்த பாடல், அற்புதமான பாடல். சொற்றுணை வேதியன் சோதிவான பொன், சொற்றுணை வேதியன் சோதிவான பொன், பொற்றுணை திருத்தடி பொருந்த கை கொள்ள கட்டுணை பூட்டியோர் வடமுனை பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே.
வந்துட்டான்
எப்படி சொன்னீங்கன்னா, அவரை வந்து கல்லுல கட்டி வந்து என்ன பண்ணணும்னா இதுல போடுறாங்க.
வந்துட்டான்.
அப்போ அவர் வந்து என்ன பண்ணணும்னா, என்ன கல்லுல கட்டி போட்டாலும் சரிதான், நற்றுணையாவது நமச்சிவாயன்னு சொல்லுவாரு.
அங்க நிக்கிறான்.
அடுத்தது ஒரு காலவாய், அதாவது காலாய் அப்படின்னு சொன்னா என்ன சொன்னா, ஒரு அது என்ன சொல்றது அப்படின்னு சொன்னா, செங்கல், செங்கல் ஒரு கால்வாய். அந்த செங்கல்.
இல்லையே, என்னமோ இருக்குன்னு.